ம் ரெக்கார்ட் ஆகுது.
கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த பண்டிகை காலங்களுக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். விசேஷமாக நமது அருமை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து உலகத்துல தோன்றின இந்த நாளை நினைவு கூறும்படியாக நாம் இந்த நாட்களை ஆசரித்து கொண்டு வருகிறோம். நாம் மாத்திரமல்ல, உலகம் முழுவதும் அருமை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த இந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறது. அதுக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன், ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். உலகத்தின் இரட்சகராக, உலகத்துல வெளிச்சத்தை கொண்டு வந்தவராக, வெளியேற்றி வைக்கிறவராக இன்று வரை செயல்படுகிறதற்காக கர்த்தருக்கு நான் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். இந்த நாளில் நாம் கிறிஸ்துமஸ் வெகுமதியாக நாம் என்ன பெற்றுக்கொள்ளப் போகிறோம் என்பதை நாம் பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வரும்போது அவர் நமக்கு பரிசாக கொடுக்கப்பட்டார். பிதாவாகிய தேவன் அவரை நமக்கு பரிசாக கொடுத்தார். வேதாகமத்தின் புஸ்தகத்துல பார்க்கும்போது பிதா பிதாவாகிய தேவன் பரிசுகளை மனு குலத்திற்கு வழங்கியதை பார்க்கலாம். மனிதனை தேவன் படைக்கும் முன்பாக அவனுக்காக வானத்தையும் பூமியையும் பூமியில் உள்ள அனைத்தையும் ஆண்டவர் உண்டாக்கினார். மனு குலத்திற்காக, மனு குலத்திற்காக. பகல்ல சூரியன், இரவுல நட்சத்திரங்கள், மழை, அதே மாதிரி நமக்கு தேவையான விளைச்சல்கள், விதை தானியங்கள், கறி விருட்சங்கள், ஆகாயத்து பறவைகள், நீரில் வாழும் மச்சங்கள், எல்லாவற்றையும் தேவன் நமக்காக உண்டாக்கி அதற்கு பின்பாக மனுஷனையும் தேவன் படைத்தார். ஆதாமை தேவன் படைத்து அவனுக்கு ஒரு துணையாக ஏவாளையும் தேவன் கொடுத்தார். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தேவன் பரிசாக இந்த பூமியையும் பூமியில் உள்ள அனைத்தையும், பூமியில வாழுகிற அனைத்தையும் தேவன் கொடுத்தார். அவர் சொன்னாரு, எல்லாம் உங்களுக்கு தான், உங்களுக்காகவே உண்டாக்கப்பட்டது, இதை நீங்க ஆண்டு கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னார். இதை நீங்க வந்து இதை அனுபவித்துக் கொள்ளுங்கள், இது உங்களுக்குரியது, இதுல உரிமை கொண்டாடுங்கள் என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதித்தார். அப்படி ஆசீர்வதித்த தேவன் அவருக்கு ஒரு குறைவே என்ன செய்யல, வைக்கல. ஆதாமுக்கு தேவன் விலையேறப்பட்ட ஈவாகிய தமது ஜீவ சுவாசத்தை கொடுத்தார். அவன் ஜீவாத்மாவாக இந்த உலகத்துல வாழ்ந்தான். தேவனைப் போலவே, தேவனுடைய சாயலாக, தேவனுடைய ரூபமாக அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான்.
ஆனால் அந்த தேவன் பரிசாக கொடுத்ததை அனுபவிக்க முடியாதவனாக அவன் தேவனை விட்டு விலகினதினால எல்லாவற்றையும் இழந்து போனான். தேவன் அவனுக்கு கொடுத்த தேவ மகிமை, தேவ சாயலை அவன் இழந்து விட்டான். அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே விரட்டப்பட்டார். நித்திய நித்திய காலமாக வாழ வேண்டிய மனுஷன் வாழ்நாள் குறுகினவனாக மனுஷனாக வாழ ஆரம்பித்தார். பிதாவாகிய தேவனுக்கு மிகுந்த வருத்தம். ஆனால் எப்படியாவிலும் தன்னால் உண்டாக்கப்பட்ட மனிதர்கள் தன்னை அறிந்து கொள்ள வேண்டும், தன்னை விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று வாஞ்சை உள்ளவர்களாய். அதற்கு பின்பாக தேவன் பூமியை அழித்த போதும் நோவாவின் குடும்பத்தை கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஆபிரகாமை கர்த்தர் தெரிந்து கொண்டார். வேதாகமத்தில் அநேக பரிசுகளை பற்றி பேசுகிறது. ஆதாமுக்கு மனைவியாக ஏவாளை கொடுத்த தேவன், புத்தியுள்ள மனைவி கர்த்தர் அருளும் ஈவு பரிசாக தேவன் கொடுத்தார். அவர்களுக்கு ஈவாக பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்தார். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். அவங்க அந்த சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டார்கள். அதுக்கப்புறம் பூமியையும் பூமியுள்ள அனைத்தையும் அவர்கள் அனுபவிக்கிறதற்கு கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்தார். ஆனாலும் அவங்க தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டிய அந்த ஆசீர்வாதங்களை இழந்து போனார்கள். தானாக பலன் தர வேண்டிய பூமி பலன் கொடுக்கல. மன நிறைவோடும் நிம்மதியோடு வாழ வேண்டிய மனுஷன் சமாதானத்தை இழந்து போனான். தேவனோடு உறவாடி மகிழ்ந்த மனிதன் அந்த உறவை இழந்து போனார். திரும்பவும் தேவன் உறவை ஏற்படுத்த விரும்பினார். ஆனால் ஆபிரகாமின் வழியாக ஈசாக்கை கொண்டு தேவன் ஒரு சந்ததியை தெரிந்து கொண்டு வருகிறார். அதில் பனிரெண்டு கோத்திரங்களை இஸ்ரவேல் ஜனங்களாக அவர் அங்கீகரிக்கிறார். சொந்த ஜனங்கள் என்று சொல்லுகிறார், சொந்த தேவன் என்று சொல்லுகிறார், சொந்த ஜனங்கள், சொந்த சந்ததி, பரிசுத்த ஜாதி என்று சொல்லுகிறார். அவர்கள் தான் விரும்பினபடி நடக்க வேண்டும் என்றும் இந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றும் தேவன் அவர்களுக்கு மோசேயை கொண்டு நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். ஆனால் அந்த ஜனங்கள் அதற்கு உட்படவில்லை. நியாயப்பிரமாணத்தின் நீதிக்கு தங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கவில்லை. அதை இருதயத்திலே இருந்து செய்யாமல் மாம்சத்தின்படி செய்ய ஆரம்பித்தார்கள். அவங்களால தேவனை பிரியப்படுத்த முடியல, தேவனுக்கு பிரியமா வாழ முடியல. அவங்க தேவனை விட்டு தூரமாக இருந்தார். எப்படியாவது தேவனுக்கு இடையில உள்ள ஒரு உறவை அவங்க புதுப்பிக்க வேண்டும் என்று தேவன் விரும்பினார். அதற்காக பலிகளை தேவன் கொடுத்தார்.
பலிகளின் மூலமாக ரத்தம் சிந்துதலினாலே பாவ மன்னிப்பாக மீட்பு அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், பாவ நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். அந்த எந்த பாவத்தை செய்து விலகி போனார்களோ அதுல இருந்து அவங்க அதை மீட்கப்பட்டு கிறிஸ்துவுக்கு சொந்தமாய் ஆண்டு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை அனுபவிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு ஒரு நீதியை ஏற்படுத்தி கொடுத்தார். ஆனாலும் அவர்கள் மனப்பூர்வமாக தேவனிடத்துல மனம் திரும்பவில்லை. இந்த ஜனங்கள் அழிவுக்கென்றே போகிறார்களே, ஆக்கினை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்களே, பாவத்தின் சம்பளம் மரணம் என்ற அந்த ஒன்றை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்களே என்று தேவன் வருத்தப்பட்டார். வருத்தப்பட்டு யோசித்தார், இனிமே என்ன செய்யலாம், அவர்களுக்கு என்ன பரிசை கொடுக்கலாம்? ஏற்கனவே பூமியை உண்டாக்கிறார், பூமியை பரிசாக மனுஷனுக்கு கொடுத்தார், ஏவாளம் கொடுத்தாரு, பிள்ளையை பரிசாக கொடுத்தார். அந்த முழுவதையும் தேவன் கொடுத்தபடி அவர்களால் அதை அனுபவிக்க முடியவில்லை. எப்படியாவது அவங்க அனுபவிக்கணும், ஆசீர்வதிக்கணுங்கிறதுக்காக நியாயப்பிரமாணத்தையும் கொடுத்தார். அதையும் அவர்கள் மீறி நடந்தார்கள். இதுக்கு ஒரே ஒரு வழி என்ன? பாவத்தின் வேரை வேரோடு அறுப்பதுதான். அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. ஆதாமுக்கு பதிலாக ஒரு பலியை செலுத்துவது என்ற ஒரு சூழ்நிலைக்குள்ள அவர்கள் வந்தார்கள். ஒரு பலியாக அவர்கள் வந்தார்கள். அதனால கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை இந்த மனு குலத்திற்காக அவர் பலியாக ஒப்பு கொடுத்தார். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாக தேவன் அவரை கொடுத்தார். அவர் சிலுவையில ரத்தம் சிந்தினார். பாவத்திற்கு நீங்களாக்கி நம்மை மீட்டுக் கொண்டார். பாவ மன்னிப்பாக மீட்பு அவரால நமக்கு கிடைத்தது. இன்னைக்கு நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய ஒரு சிலாக்கியத்தை இயேசு கிறிஸ்து மூலமாக பெற்றிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவோடு கூட நாமும் இந்த உலகத்துல ஆட்சி செய்வதற்கு தேவன் கிருபை பாராட்டியிருக்கிறார். விலையேறப்பட்ட பரிசை தேவன் நமக்கு தந்தார். அந்த பரிசின் மூலமாகத்தான் நீங்கள் நானும் இந்த நாளில தேவனுடைய பிள்ளைகளாக, தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை அனுபவிக்கிறவர்களாக, மரணத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு நித்திய ஜீவனுக்கு சொந்தக்காரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இதோட அவர் நிறுத்தல. பார்க்கிற இந்த உலகத்துல அவங்க ஏற்கனவே நியாயப்பிரமாணத்தை கொடுத்து அதுல தவறி விட்டார்கள். என்ப இந்த ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவோடு கூட என்ன செய்யணும்? எல்லாவற்றையும் அனுபவிக்கணும். இயேசு கிறிஸ்துவோடு நித்திய ஜீவனுக்கும் நித்திய ராஜ்யத்துக்கும் சொந்தக்காரர்களாக வாழ வேண்டும் என்பதற்காக தமது பரிசுத்த ஆவியானவரை தேவன் கொடுத்தார். ஒவ்வொருவருக்கும் தேவன் பரிசுத்த ஆவியானவரை ஈவாக கொடுத்தார். இந்த பரிசுத்த ஆவியானவரை ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் பெற்றுக்கொண்டார்கள். தேவன் தம்முடைய பிள்ளைகளை பரிசுத்த ஆவியினால நடத்தி கொண்டு வருகிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் எங்க உண்டு அங்க விடுதலை உண்டு. பரிசுத்த ஆவியானவர் எங்க உண்டு அங்க சந்தோஷம் உண்டு. பரிசுத்த ஆவியானவர் எங்க உண்டு அங்க ஒரு சமாதானம் உண்டு. இந்த பரிசுத்த ஆவியானவரே கிறிஸ்துவோடு கூட நம்ம இணைக்கிறவரும் கிறிஸ்துவோடு கூட நம்ம பரலோக ராஜ்யத்திற்கு கொண்டு செல்கிறவருமாய் இருக்கிறார். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட சிலாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார் பாருங்க. இயேசுவை பரிசாக கொடுத்த தேவன் பரிசுத்த ஆவியானவரையும் பரிசாக நமக்கு கொடுத்தார். அத்தோடு நிறுத்தல, தன்னுடைய வார்த்தைகளை நமக்கு தேவ மனுஷர்களை கொண்டு எழுதி கொடுத்தார். சகல சத்தியத்திற்குள்ளும் வழி நடத்துவதற்கு அந்த வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனாயும் நமக்கு கொடுக்கப்பட்டது. தேவன் எவ்வளவு பெரிய பரிசை நமக்கு தந்திருக்கிறார் பாருங்க. அன்பானவர்களே, நீங்கள் நான் அநேக பரிசுகளை பெற்றிருக்கிறோம். அதனால்தான் பவுலடியார் ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்துல இப்படியாக சொல்லுகிறார், தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவு, அது யார் அந்த ஈவு? அந்த பரிசு அந்த பரிசுத்த ஆவியானவர். யார் அந்த ஈவு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. எனக்கு அன்பானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு பரிசை நீங்கள் நானும் பெற்றிருக்கிறோம். இந்த உலகத்துல மிகுந்த மன சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடு வாழ்வதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. சரி, இத்தோடு அவர் நிறுத்திட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. சில முடிவு பரியந்த நான் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொன்ன அந்த ஆண்டவர் இம்மானுவேலாய் நம்மோடு கூட இருக்கிறார். எப்பொழுதும் நம்ம கூட என்ன செய்கிறார்? இருக்கிறார். எதற்காக இருக்கிறார்? இன்னும் நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டிய அந்த பரிசுகளை பெற்றுக்கொள்வதற்கு தேவன் ஒன்றை ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் சொல்றாரு, உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. நான் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்பட போகிறேன். ஆயத்தப்படின பின்பு நீங்களும் என்னோடு கூட இருக்கும்படி உங்களை நான் திரும்ப வந்து என்னோடு கூட சேர்த்து கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். அழகான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து சென்றிருக்கிறார். நமக்காக ஒரு ஸ்தலம் ஆயத்தப்படப்பட்டிருக்கிறது.
நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்ட நாம் அவரோடு கூட வாழத்தக்கதான ஒரு சிலாக்கியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நமக்காக புதிய வானம், புதிய பூமி, புதிய எருசலேம், புதிய தேவாலயம், புதிய வாசஸ்தலம் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறார். தேவன் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த பரிசை தேவன் அவர் வரும்போது நமக்காக தந்தருளுவார். அந்த பரிசை எதிர்நோக்கி நாம் காத்து கொண்டிருக்கிறோம். முதலாவது இயேசுடைய வருகையில நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக சகல பரிபூரணங்களையும் ஆசீர்வாதங்களையும் இந்த உலகத்துல பரிசாய் பெற்றுக்கொண்டது போல, இயேசு கிறிஸ்துடைய இரண்டாவது வருகையில அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்ள போகிறோம். நித்திய வாழ்க்கை பெற்றுக்கொள்ள போகிறோம். நித்தியமான ஒரு சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள போகிறோம். வேதவசனம் சொல்லி, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் பாடி சீயோனுக்கு வருவார்கள். அவர் தலையின் மேல சந்தோஷம் இருக்கும், மிக்க மகிழ்ச்சி இருக்கும்னு சொல்றார். சந்தோஷம் தவிப்பு, சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும் என்று சொல்லுகிறார். ஏசாயா ஐம்பத்தி ஒன்று பதினொன்னுல சொல்றார். நீங்கள் நான் அப்படிப்பட்ட சந்தோஷத்துக்குள்ள பிரவேசிக்கக்கூடிய ஒரு சிலாக்கியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் அன்பானவர்களே. அதனால் இந்த கிறிஸ்துமஸ் உண்மையிலேயே நமக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு பெரிய ஈவு. கிறிஸ்துடைய பிறப்பை நீங்கள் நானும் சந்தோஷமாக ஆசரித்துக் கொண்டிருக்கிறோம். இது எதுக்கு அடையாளம்னு கேட்டீங்கன்னா, இன்னும் வரப்போகிற காலத்துல தேவன் நமக்காக ஆயத்தப்பட்டு இருக்கிற அந்த பரிசை பெற்றுக்கொள்வதற்கு ஆதாரமாக அது இருக்கிறது, அடையாளமாக இருக்கிறது. ஆனால் அதை பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பரிசாகிய தேவன், பரிசாகிய தேவன், பரிசாகிய இயேசு கிறிஸ்து, பரிசாகிய பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த பரிச பரிசுத்த ஆவியினாலே நான் பெற்றுக்கொள்ளக்கூடிய புதிய வாழ்க்கை, புதிய ஜீவன், நித்திய வாழ்க்கை, பரலோக ராஜ்யம், பரமராஜ்யம், பரம எருசலேம் எல்லாத்தையும் தேவன் நமக்கு வச்சிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இதை பெற்றுக்கொள்வதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிற தேவன் அவரே. அதனால விசுவாசத்தினால நம்ம தேவ சமூகத்துல அவர் மன மகிழ்ச்சியோடு ஆராதிக்க வேண்டிய ஒரு காலம், சந்தோஷப்பட வேண்டிய ஒரு காலம், கர்த்தரை துதித்து பாட வேண்டிய ஒரு காலம். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவாராக. கர்த்தர் நம்மை நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, நீர் பரிசாக கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இன்னும் பரிசுகளை கர்த்தர் எங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அதற்கு தகுதியுடைய பிள்ளைகளாக எங்களை மாற்றுகிற தேவனாயிருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாட்களை ஆண்டவரே எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்ததற்காக நன்றி சொல்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நேரடியாக நீர் ஆசீர்வதிப்பீராக. அந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் வருகைக்கு ஆயத்தப்படுத்துங்க.
பிள்ளைங்க எப்பொழுதும் உங்களுக்குள்ள மகிழ்ந்து களிகூர கர்த்தர் உதவி செய்யும். விசுவாசத்தினால் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளவும் நாமத்தை மகிமைப்படுத்தவும் கர்த்தர் உதவி செய்கிறார். கிருபை உள்ளதை கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். அப்படியே நீர் பொறுப்பெடுப்பதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். எல்லாருக்கும் அன்பான கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.